உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஸோ நம்ம கதையுடைய நாயகன் சுவாமி அவர்களுக்கு ஹாப்பி ஹாப்பி பர்த்டே அப்படின்னு நம்ம சேனல் சார்பாக எல்லாருமே விஷ் பண்ணிக்கலாம். அண்ட் அவருக்கு விஷ் பண்ணுற அதே நேரத்தில் எனக்காகவே பிறந்த என்னோட புருஷனுக்கும் இன்றைக்கி தான் பர்த்டே. ஸோ அது எனக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயமா இன்றைக்கி நாள் அமைஞ்சிருக்கு. ஓகே, இன்றைக்கி ப்ரொமோ அப்படிங்கிறத பார்த்தோன்னா நம்ம எல்லாருமே அவளோட எதிர்பார்த்துட்டு இருந்த மாதிரி அந்த திரு திரு மொழி அது வந்துட்டு அந்த ரெண்டாவது மம்மி கிட்ட வந்துருச்சு, முத்துமலர் கிட்ட. ஸோ அந்த கான்வர்சேஷனே வந்துட்டு இன்றைக்கி வந்துட்டு அவரோட பர்த்டே அதுவுமா இன்றைக்கி சாரை வந்துட்டு ப்ரொமோவில் பார்க்கணும் அப்படின்னு அவளாக வெயிட் பண்ணிட்டு இருக்க டைமில் நமக்கு கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட் தான் இந்த ஒரு ப்ரொமோவை போட்டாங்க. இருந்தாலும் நமக்கு ஒரு ஒரு கிளாரிட்டி கிடச்சிருக்குல்ல. ஸோ அவங்க வந்து கேட்கும் போதுமே அக்கான்னு கூப்பிடும் போதுமே அவங்களுக்கு வர அந்த கோபமாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் உன்னை பார்த்தா ஃபாரினில் இருந்த மாதிரிலாம் தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது இல்லையேக்கா நான் தேனிக்கிட்ட தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வாயை விட்டு அவங்களே மாட்டிக்கிறாங்க. ஸோ அதை வச்சு எப்படி வந்து நல்லா அவங்களுக்கு ஸ்ட்ராங்காக ஒரு டவுட்டுமே வருது. அந்த இடத்துல அவங்க திரு திருன்னு முழிக்கிறாங்க. ஸோ இதை வச்சுமே வந்துட்டு இப்போ கன்ஃபார்மாக நமக்கு தெரியுது இதில் வந்துட்டு யாரோ இங்கே சம்மந்தப்பட்டிருக்காங்க, அது பசுபதியா இல்லை நம்மளோட சித்தப்பாவான்னு தெரியல. ஸோ அதற்கு எப்படி வந்துட்டு விஜயும் நிவனும் கண்டுபிடிக்கிறாங்க அப்படிங்கிறது, ஏன்னா லோக்கல் அப்படிங்கும்போது கண்டுபிடிக்கிறது ரொம்பவும் ஈஸி ஈஸியாக இருக்கும்ல. ஸோ இந்த விஷயத்தில் வந்துட்டு விஜய் எப்படி பிளான் பண்ணி கண்டுபிடிக்கிறாரு அப்படிங்கிற ஒரு சின்ன ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீட்டை பொறுத்த வரைக்கும் அவங்கள வீட்டில் தங்க வச்சிருக்கதே பெருசு. சித்தியும் பாட்டியும் ஏற்கனவே மூஞ்சி தூக்கிட்டு கடுப்பு கடுப்பாக பேசிகிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் போயிட்டு அவங்களுக்கு சாப்பாடும் கேட்டால் வந்துட்டு பாட்டி சித்தி என்ன பேசுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ஒரு மாதிரியே நினச்சிட்டு இருக்காரு. ஸோ அந்த நேரத்தில் வந்துட்டு இவங்க மெயின் மூணு பேருமே வந்து வெளியில் படிக்கிட்ட வாசலில் உட்காந்துட்டு இருக்கும்போது விஜயே போய் சொல்கிறாரு, பிரதர் கொஞ்சம் ஃபுட்டெல்லாம் நீங்களே பார்த்துக்கோங்க, வீட்டில் போயிட்டு அதெல்லாம் பேசிகிட்டு இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாகவே போய் சொல்லிடுறாரு. உடனே கிருஷ்ணா என்ன பண்ணிடுறாரு, எங்களுக்கு அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எங்களை நாங்கள் பார்த்துக்குறோம், எங்களுக்கான ஒரு வழியை பண்ணி கொடுங்க, அது மட்டும் போதும் அப்படிங்கிற மாதிரி திமிராவே பேசும்போது விஜய்க்கு கோவம் தான் வருது. இருந்தாலும் முத்துமலர் என்ன சொல்கிறாங்க, இல்லை தம்பி அதெல்லாம் பரவாயில்ல நாங்கள் பார்த்துக்குறோம்ப்பா அப்படின்றாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் உள்ளே போயிடுறாரு. ஸோ கிருஷ்ணாவும் போய் அவங்களுக்கு சாப்பாடு எல்லாமே வாங்கிட்டு வந்ததுக்கப்புறமா பார்த்தா தண்ணி பாட்டில் மறந்துட்டு வந்துடுறாரு. ஸோ தண்ணி பாட்டில் வேணுமே அப்படிங்கிறக்காக சரி தண்ணி கூட வாடா கொடுக்க மாட்டாங்க, நான் தண்ணி கேட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. மா ஏமா அவங்க கிட்ட போய் கேட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது அப்புறம் என்னடா பண்ண முடியும், தண்ணி கூட இல்லாமையா இருக்க முடியும், அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, வீட்டிலேயே தங்க வச்சிருக்காங்க, கொஞ்சம் தண்ணி கூடவா கொடுக்க மாட்டாங்க, இரு நான் போய் கேட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்துமலர் போகும்போது பின்னாடியே அந்த சிந்துவும் எந்திரிச்சு பின்னாடியே வராங்க. ஸோ அவங்க வரும்போது பார்த்தா இங்கே வீட்டில் மூணு பேரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஹாலில் உட்காந்து சாரதாமா அப்புறம் காவேரி கங்கா உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அப்போவுமே வந்துட்டு கங்காவுக்கு வந்துட்டு ஒரு மாதிரியே இருக்குது. உம்முனே உட்காந்துட்டு இருக்கும்போது காவேரி கேட்குறாங்க, என்னக்கா ஏன்க்கா பாட்டி இதெல்லாம் பேசுனதை வச்சு ஏதாவது நான் தப்பாக நினச்சிட்டு இருக்கியா, சாரிக்கா அப்படிங்கிறாங்க. ச்சே எனக்கு அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லடி, நமக்காக விஜய் தான் இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு, பாவம் இல்லடி அவர் அப்படின்னு சொல்லும்போது காவேரியும் சொல்கிறாங்க, பரவாயில்லக்கா அவர் பாவம்னு நம்ம யோசிக்கிறதையும் தாண்டி நம்ம குடும்பத்துக்கு தக தானேக்கா யோசிக்கிறாரு, அதை நினச்சி நம்ம இது பண்ணிக்க வேண்டியதான் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சாரதாமாவும் சொல்கிறாங்க, ஆமாண்டி இந்த இடத்துல பாவம் தம்பி தான் ரொம்ப மாட்டிக்கிட்டு முழிக்குது, அவங்க வீட்லேயும் பதில் சொல்ல முடியாமல் நமக்காகவும் நின்றுட்டு கஷ்டமாக இருக்குடி, திரும்ப திரும்ப நம்மளே அந்த தம்பியை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டு இருக்கோமோன்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லும்போது இப்போ காவேரியே சொல்கிறாங்க, அம்மா நீ வாயை விட்டு சொல்லிட்ட, என்னால் சொல்ல முடியலம்மா, பாவமா அவர், அவங்க அதே தானேம்மா பாயிண்ட் அவுட் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க, நமக்கால் நம்மளா நமக்கு வந்து நிற்கணும் நிற்கணும்னு சொல்லி தாம்மா அவர் வந்து அவங்க வீட்டில் வந்துட்டு திட்டு வாங்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. சீக்கிரமாக இந்த பிரச்சனை முடிஞ்சால் சரியாக இருக்கும்னு தோணுது எனக்கு. இவ வேற இந்த நேரத்தில் வந்து இப்போ தான் எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிச்சு, என் பிள்ளைங்க எல்லாம் நல்லபடியாக வாழ போகுதுங்கன்னு நினச்சிட்டு இருந்தேன்டி, இப்போ போய் இப்படி ஒரு பிரச்சனையை வந்து நிற்குதேடி, இவங்க அப்பா இப்படி பண்ணுவாருன்னு நான் நினச்சி கூட பார்க்கலையே, அப்படி என்னடி இவகிட்ட இருக்குது அப்படிங்கிறாங்க. விடுமா, திரும்ப திரும்ப அதையே பேசி என்ன ஆக போகுது, நடந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இப்போவுமே வந்துட்டு அவங்க வந்து வந்திருக்காங்க அப்படிங்கும்போது அவங்கள பற்றி எதுவுமே எந்த ஒரு ஆதாரமுமே இருக்கா இல்லையா அப்படிங்கிறத பற்றி அவங்க யோசிக்க கூட மாட்டேங்கிறாங்க. ஸ்ட்ராங்காக நம்பிட்டு தான் அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த டைமில் கரெக்டாக வந்துட்டு இவங்க அக்கா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. உடனே சாரதாமாக்கு கோவம் தான் வருது. ஏன்னா அந்த இடத்துல அவங்க வரும்போது சித்தி பாட்டி எல்லாருமே அவங்கவுங்க ரூமில் இருக்காங்க, அங்கே யாருமே இல்லை, இவங்க கிட்ட தான் கேட்டாகணும் அப்படிங்கிறனால அவங்க வந்து தயங்கி தயங்கி தான் கேட்குறாங்க. தண்ணி வேணும்னு கேட்குறதுக்கு வந்திருக்காங்க. ஸோ அந்த இடத்துல சாரதாம்மா டக்குன்னு எந்திரிச்சிட்டு, ஏய் திரும்ப திரும்ப என்ன அக்கா அக்கான்னு கூப்பிட்டுட்டு இருக்காதடி, யாருக்கு யாருக்கடி அக்கா அப்படிங்கிறாங்க. உடனே இவங்க என்ன சொல்கிறாங்க, பின்ன உங்களை அக்கான்னு கூப்பிடாம நான் பேர் சொல்லி கூப்பிட சொல்கிறீங்களா அப்படிங்கிறாங்க. வாயை உடச்சிருவேன் பேர் கீர்லாம் சொல்லி கூப்பிட்டுட்டு இருந்தீங்கன்னா அப்படின்னு சொல்லி சாரதாம்மா அவங்களோட ஸ்டைல்லே திட்டுறாங்க. ஸோ அப்போது நின்றுட்டு இருக்கும்போது காவேரி கேட்குறாங்க, எதுக்குங்க திரும்ப திரும்ப வந்து எங்களை தொல்லை பண்ணிகிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாருமா காவேரி, உன்னை தொல்லை பண்ணணும்லாம் நான் விரும்பலை, நீங்கள் ரெண்டு பேரும் மாசமாக இருக்க நேரத்தில் நானும் ஒரு பொண்ணு தானே, உங்களை கஷ்டப்படுத்தணும்னு நான் நினப்பேனா, என் பிள்ளைங்களுக்கும் ஒரு இது வேணும்னு சொல்லிட்டு தான் நான் வந்தேன். ஆனால் இப்போ நான் வந்தது அதை பற்றி பேசுறதுக்கு இல்லை, சாப்பாடு வாங்கிட்டு வந்துட்டான் கிருஷ்ணா, தண்ணி இல்லை, அந்த தண்ணி உங்ககிட்ட கேட்டு வாங்கிட்டு போகலான்னு தான் வந்தேன் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. உடனே காவேரியும் தண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. தண்ணியை வாங்கிட்டு சரி நாங்கள் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திரும்பி போகும்போது டக்குன்னு சாரதாமா, ஏ ஒரு நிமிஷம் நில்லுடி அப்படிங்கிறாங்க. நின்று திரும்பி பார்த்துட்டு ஆ சொல்லுங்கக்கா அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு, நீ என்ன நீவா போன்னு கூட பேசிட்டு போ, அந்த அக்கா அக்கான்லாம் கூப்பிடாத, எனக்கு கடுப்பாக இருக்குது அப்படிங்கிறாங்க. ம் சரி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை நானும் தெரியாமல் தான் கேட்குறேன், எனக்கு என்னடி குறைச்ச, என்னை விட இவகிட்ட அப்படி என்ன இருக்குன்னு சொல்லிட்டு உங்கள் அப்பா அப்படி போய் இது பண்ணியிருக்கான், நான் நல்லா தானடி இருக்கேன், என்னை விட்டுட்டு இந்த ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல அந்த மாதிரியே தாண்டி உங்கள் அப்பனும் பண்ணியிருக்கான், என்னதான் வீட்டில் வந்து கிளி மாதிரி பொண்டாட்டி இருந்தாலும் குரங்கு மாதிரி ஒரு ஒப்பாட்டிம்பாங்கல்ல அந்த மாதிரி தான் போய் கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கான் அவங்க அப்பன் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது இப்போ சிந்துவுக்கே ஒரு மாதிரி ஆகுது. இங்கே பாருங்க, எங்கள் அம்மாவுக்கு என்ன குறைச்சல், உங்களுக்கும் எங்கள் அம்மாவுக்கும் ஒன்றும் இதெல்லாம் இல்லை, அப்படிலாம் பேசுகிறவளை வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லி சிந்து சொல்கிறாங்க. ஏய் வாய மூடுறி, என்ன பேச்சு வீஸ் பேசிகிட்டு இருக்க, உங்ககிட்ட நான் பேசினேனா அப்படின்னு சொல்லி சொல்லும்போது கங்கா உடனே இருந்துட்டு இங்கே பாரு நீலாம் வாயை திறந்துட்டு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீ சும்மா இரு சிந்து அப்படின்னு சொல்லிட்டு முத்துமலரும் அவங்கள கண்ட்ரோல் பண்ணும்போது இப்போ சொல்கிறாங்க, ஆமாம் நீ ஃபாரின்ல இருந்தேன் ஃபாரின்ல இருந்தேன்னு சொல்கிற, உன்னை பார்த்தா அப்படி எதுவுமே தெரியலையே அப்படின்றாங்க. அக்கா நான் எப்போக்கா ஃபாரின்ல இருந்தேன்னு சொன்னேன், நான்லாம் ஃபாரின்ல இல்லை, நான் இங்கே தேனி பக்கத்தில் தான்க்கா, வத்தலக்குண்டு பக்கம் தான் எங்கள் ஊர் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. என்னது இங்கேயா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாக்கா நான் இங்கே தான் இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அதுக்கு மேலே நிற்க மாட்டேங்கிறாங்க. திரு திருன்னு முழிச்சிக்கிட்டு தண்ணியை வாங்கிட்டு அவங்க போயிடுறாங்க. ஸோ இவங்க போனதுக்கப்புறமா சாரதாமாக்கு ஒரே சந்தேகமாக இருக்குது, என்னடி இவ இங்கே தான் இருக்கேன்னு சொல்கிறா, அப்புறம் எப்படி அவர் அங்கே இருந்திருப்பாரு, அவங்க வந்தோடனே நம்மக்கிட்ட என்னடி சொன்னாங்க அப்படிங்கிறாங்க. உடனே கங்கா சொல்கிறாங்க, அம்மா இவங்க வந்த உடனே நம்மக்கிட்ட என்னம்மா சொன்னாங்க, நம்ம கூட தான் எங்கள் அப்பா எங்கள் கூடயே தான் இருந்தார், அங்கேயே தான் எங்கள் கூட இருப்பார், வீட்டில் எல்லாமே நான் அவங்க தான் சமைச்சு கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க, இப்போ என்னம்மா இப்போ இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே காவேரி சொல்கிறாங்க, அம்மா இது என்னமோ எனக்கு வந்து யோசிக்கிற மாதிரி தாம்மா இருக்குது, என்னமோ இது ஃப்ராடு கும்பலாக இருக்குமோ அப்படிங்கிறாங்க. என்னடி சொல்கிற அப்படின்னு சொல்லி சாரதாம்மா கேட்குறாங்க. ஆமாம்மா என்ன இவங்க திடீர்னு இங்கே வந்து இருக்கேன்னு சொல்கிறாங்க, நீ யோசிச்சுப்பாரு, அப்பா நம்மளை பார்க்க வரதே நாலு வருஷத்துக்கு ஒரு வாட்டியோ அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டியோ தான் வருவார். வந்த நாள்ல இருந்து அவர் வீட்டை பற்றி எங்கேயாவது போவாராமா? மொத்த நாளுமே நம்ம கூடயே தான் இருப்பார், எங்கே போனாலும் நம்ம கூடயே தான் போவோம். அவர் ஃபோனில் கூட அப்படி பேசினதில்லை. சரி ஃபோனில் பேசுகிறாரு அப்படின்னாலுமே சரி அங்கே விட்டுட்டு வந்திருக்காரு, இங்கே வந்து ஃபோனில் பேசலை அப்படின்னு யோசிக்கலாம். இங்கேயே இருக்காங்கங்கும்போது நம்மளை பார்க்க வரும்போது அப்போ அவங்களையும் பார்க்க போயிருக்கணும்ல. அப்பா அப்படி எங்கேயுமே போகலையேம்மா, நம்ம தானேம்மா போய் அவரை பிக்கப் பண்ணிகிட்டே வருவோம். ஏதாவது ஒன்று ரெண்டு டைம் தான் அப்பாவே வருவார், இல்லை குமரன் மாமா கூட்டிகிட்டு வந்துடுவார். அப்படி இருக்கும்போது எப்படிம்மா இவங்களை போய் பார்க்குறதுக்கு கூட வாய்ப்பே இருந்திருக்காதே அப்படின்னு சொல்லி சொல்லும்போது இந்த இடத்துல ஸ்ட்ராங்காக ஒரு இடத்துல அவங்களுக்கு சந்தேகமே வந்துடுது. என்னடி சொல்கிற, எனக்கு ஒன்றுமே புரியல அப்படிங்கிறாங்க. அம்மா நீ இதை ஃப்ரீயாக விடு, நான் அவர்கிட்ட பேசுகிறேன், விஜய் கிட்ட பேசினா தான் இதுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இரு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு போகிறாங்க. ஸோ ரூமுக்கு போனால் அங்கே வந்து விஜய் வந்து ஆஃபீஸ் விஷயமா அவர் வந்துட்டு லேப்டாப்பில் ஒர்க் பண்ணிட்டுருக்காரு. போயிட்டு எங்கே அவங்கக்கிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படிங்கிறாங்க. என்னாச்சு காவேரி, சாப்பிட்டியா, டேப்லெட் போட்டியா, டேப்லெட் எடுத்து தரவா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இல்லைங்க அதெல்லாம் நான் போட்டேன், டேப்லெட்லாம் போட்டேன், இது வேறு விஷயங்க, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், பிஸியாக இருக்கீங்களா அப்படிங்கிறாங்க. சரி நான் ஒரு லேப்டாப்பை மூடி வச்சுட்டு என்ன விஷயம் சொல்லு அப்படிங்கிறாங்க. ஸோ கீழே நடந்த விஷயம் எல்லாத்தையும் சொல்லும்போது விஜய் வந்து யோசிக்கிறாரு. அவர் சொல்கிறாரு, எனக்கு இந்த டவுட் இருந்துக்கிட்டே தான் இருந்துச்சு காவேரி, அதனால தான் நான் வந்துட்டு வீட்டில் ஒரு நாள் அவங்க தங்கணும், அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்களோட ஆக்டிவிட்டீஸை வந்துட்டு நம்ம செக் பண்ணணுங்கிறக்காக தான் நான் சொன்னேன். ஏன்னா அவங்க வந்து கொடைக்கானலில் நம்ம கூட இருந்தப்பயுமே வந்துட்டு அந்த பரபரப்பில் அவங்கள பற்றி நம்ம யோசிக்க கூட இல்லை. அந்த பையனும் யார்கிட்டயும் இடையில இடையில ஃபோன் பண்ணி பேசிகிட்டே இருக்கான், எனக்கு அதுவே டவுட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு தான் நான் இப்படி இருந்தேன். ஆனால் நீங்கள் எல்லாருமே ஒரு கட்டத்தில் உங்கள் அப்பா வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்ப ஆரம்பிச்சிட்டிங்க, அவர் தப்பு பண்ணிட்டாருங்கிற மாதிரி நீங்கள் நம்ப ஆரம்பிச்சிட்டிங்க. அந்த இடத்துல எனக்கு பேசுகிறதுக்கே முடியல. அதனால தான் சரி நம்மளும் டென்ஷன் ஆகக்கூடாது, கூலாக தான் இதை ஹேண்டில் பண்ணணும்னு நான் யோசிச்சுட்டு தான் இருந்தேன். அவங்களே வாண்டடாக வழியை வந்து இப்போ சிக்கியிருக்காங்க, விடு விடு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏங்க எனக்கு வந்துட்டு இது ஸ்ட்ராங்காக தெரியுதுங்க, அப்பா அங்கே வீட்டுக்கு வரும்போது எங்கள் கூடயே தாங்க ஃபுல்லாக இருப்பார். தேனி சைட்லாம் அவர் போகிறதே இல்லைங்க, அப்படி போகவே மாட்டார். அங்கேருந்து வருவார், எங்கள் கூட இருப்பார். நாங்கள் தான் எல்லாருமே எங்கேயாவது போகணுன்னா கிளம்பி போவோம், அப்புறம் திரும்ப அவரும் கிளம்பி போயிடுவாருங்க. அப்புறம் எப்படிங்க இந்த ஃபேமிலியை போய் அவர் பார்த்துருப்பாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே ஓகே காவேரி, ஃப்ரீயாக விடு, நான் பார்த்துக்கிறேன், எனக்கு புரியுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தை அவங்கக்கிட்ட யாரும் காட்டிக்காத மாதிரி நடந்துக்கோங்க அப்படிங்கிறாங்க. ஆ சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து எல்லாருக்கிட்டையும் காவேரியும் சொல்லிடுறாங்க, இது தெரியாத மாதிரி நீங்களும் இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ விஜய் என்ன பண்ணிடுறாரு, அவங்க எல்லாரையும் கூப்பிட்டு உட்கார வச்சு பேசும்போது, இங்கே பாருங்கள், உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் அதுக்கான ஷேர் கேட்குறீங்கல்ல, சரி ஷேராக வந்துட்டு இவர் அவங்கள வந்துட்டு வாண்டடாக வந்துட்டு சிக்க வைக்கணும் அப்படிங்கிறக்காக நான் வேணால் உங்களுக்கு ஒரு ஒரு லட்ச ரூபாய் இப்போதைக்கு கொடுக்குறேன், வாங்கிட்டு நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த பையன் இருந்துட்டு ஒரு லட்ச ரூபாயா யாருக்கு வேணும், நீங்கள் என்ன எங்களுக்கு பிச்சையாக போடுறீங்க, எங்களுக்கான ஷேரை மட்டும் நீங்கள் கொடுங்க அது போதும், அந்த வீட்டில் எங்களுக்கு பாதி பங்கு வேணும், அதை ஆறாக போடுற அந்த கணக்கெலாம் எங்களுக்கு தெரியாது, மொத்தமாக நீங்கள் அவங்களுக்கு பாதி எங்களுக்கு பாதின்னு பிரித்து விடுங்க, இல்லைனா அந்த பாதி வீட்டுக்கான மொத்த பணம் என்னவோ அதை எங்களுக்கு கொடுங்க, இந்த ஒரு லட்சம்லாம் யாருக்கு வேணும், எங்களுக்கு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி அந்த பையன் பேசும்போது இப்போ விஜய் என்ன சொல்லுறாரு, சரி ஓகே அப்போ எனக்கு ஒரு நாள் டைம் கொடுங்க, நான் வெளியில் போயிட்டு வந்துடுறேன், வந்து உங்ககிட்ட இதை என்ன ஏதுன்னு பேசுகிறேன், இது உங்களுக்கு கிளியர் தானே, இப்போ நான் கொடுக்குற கேஷ் உங்களுக்கு வேண்டான்னு சொல்லிட்டீங்க, ஸோ வீட்டை பற்றி தான் உங்களுக்கு வந்து உங்களோட மொத்த கான்சன்ட்ரேஷனும் அந்த வீட்டு மேலே தான் இருக்குது அப்படி தானே அப்படின்னு சொல்லும்போது, ஏங்க இருக்கிறது அது ஒன்று தானே, அதான் தோட்டத்தையும் விற்றுட்டேன்னு சொல்கிறீங்க, அப்போ அது ஒன்றுலையாவது கிடைக்கிறத நாங்கள் வாங்கணும்னு தானே பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லி திரும்பவும் கிருஷ்ணா பேசும்போது சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை கூட்டிகிட்டு போயிட்டு சாரதாமா எல்லாருக்கிட்டே நிற்க வச்சு, இருங்க நான் வெளியே போயிட்டு வந்துடுறேன், அது வரைக்கும் யாரும் அந்த ஃபேமிலிக்கிட்டே எதுவும் பேசிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி போயிடுறாரு. ஸோ வெளியில் போயிட்டு என்ன பண்ணுறாருன்னா நிவனுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்கிறாரு. ஸோ நிவன் வந்தோடனே நிவன் என்ன சொல்கிறாரு, என்னாச்சு ப்ரோ, வீட்டில் வந்து அவங்க உட்காந்துருக்காங்கன்னு சொன்னீங்களே, ஏதோ பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லும்போது நிவன் சொல்கிறாரு, எனக்கு இதெல்லாம் வாஸ்தவமாக தான் படுது, மாமா வந்து இப்படி, ஏன்னா நானுமே அந்த ஊரில் இருந்து பார்த்துருக்கேன், அவர் வருவார் போவார், இந்த மாதிரிலாம் ஒரு இது செய்வாராங்கிறத எனக்கு அந்த ஆரம்பத்தில் டவுட்டாக தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ இந்த குமரண்ணன் பேசுனது எப்படி ப்ரோ, குமரண்ணனும் வந்துட்டு ஆமான்னு சொல்லுது, அதுதான் எனக்கு அந்த விஷயம் எனக்கு யோசிக்கிற மாதிரி இருக்குது. நான் தான் வந்துட்டு ஹெல்ப் பண்ணேன், வந்திருக்கிறது உண்மையான ஃபேமிலி தான் சொல்லிட்டு குமரண்ணன் எப்படி அப்போ சொல்லியிருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது எனக்கும் அந்த விஷயம் தான் இடிக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ விஜய் என்ன சொல்கிறாரு, எனக்குமே இதுதான் டவுட்டாக இருக்குது, குமரன் பிரதர் எப்படி வீட்டுக்கு வந்துட்டு இப்படி தெரியாமல் அப்படி இவ்வளோ பெரிய சீக்கிரட்டை மறைச்சி வைக்கிற ஆளா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லும் போதுமே எனக்கும் ஷாக்கிங்காக தான் இருந்தது. சரி அது என்ன விஷயங்கிறத நம்ம அப்புறம் டீல் பண்ணலாம், இப்போ வந்துட்டு இவங்களை நம்ம வந்துட்டு கண்டுபிடிக்கணும் அப்படின்னா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ளே ஒரு பிளான் போடுறாங்க. சரி ஓகே அந்த மாதிரியே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிவன் தனியாக அங்கிட்டு கிளம்பி போகிறாரு. விஜய் திரும்ப இங்கே வீட்டுக்கே வராரு. ஸோ நிவன் அங்கே கிளம்பி போகும்போது பார்த்தா குமரனை வந்துட்டு இங்கேருந்து அனுப்பி வச்சாங்க இல்லையா, ஆர்டர் கிடச்சிருக்கு நீங்கள் அங்கே போயே தைச்சி கொடுக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ஒருத்தர் வந்தாருல்ல, அவரை வந்து பார்க்குறாரு. ஸோ அவரை போய் பார்க்கும்போதுமே அவர் பார்க்குறாருன்னு சொல்லிட்டு அவர் பின்னாடியே போகும்போது பார்த்தா அவர் நேராக போயிட்டு அங்கே போய் யார்கிட்டயோ பேசிகிட்டு இருக்க மாதிரி தெரியுது. யார்கிட்டடா அவர் பேசுகிறாரு, அவர்கிட்ட போய் கேட்போம், குமரன் பிரதர் எப்போ வருவார் என்னன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் போகிறாங்க. ஏன்னா அவங்க மூலமாக தான் போயிருக்காங்க அப்படிங்கும்போது போய் பார்த்தா அவர் அங்கே நின்று பசுபதி கூட பேசிகிட்டு இருக்கதை இவர் பார்த்துறாரு. என்ன இவர் பசுபதி கூட பேசிகிட்டு இருக்காரு, இவர் மூலமாக தானே குமரனை வந்துட்டு கிளம்பி போச்சு, என்ன நடக்குதுன்னு புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இவர் யோசிச்சுக்கிட்டே வந்துட்டு நேராக போயிடுறாரு. இப்போதைக்கு போய் பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக போயிட்டு அங்கேருந்து விஜய்க்கும் ஃபோன் பண்ணி சொல்லிடுறாரு, இந்த மாதிரி நான் அவரை பார்த்தேன், அவர் வந்து பசுபதி கூட நின்று பேசிட்டு இருக்காரு அப்படிங்கும்போது விஜய்க்கு அந்த இடத்துல ஏதோ கிளிக் ஆகுது. அப்போ வந்துட்டு இங்கேருந்து இவங்க மூலமாக அனுப்பி வைக்கிற மாதிரி பசுபதி எதுவும் குமரனை தூக்கி அங்கே வச்சிருக்காரா, இல்லை ஃபாரின்ல இருக்க மாதிரி சொல்லிட்டு குமரனை அங்கே அங்கேயே கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே எதுவும் பிளாக் பண்ணி வச்சிருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி சந்தேகமும் வருது. ஏன்னா குமரன் மூலமாக இதை சொல்ல வைக்கணும் அப்படிங்கறக்காக பசுபதி என்ன வேணால் எல்லைக்கு போகக்கூடிய ஆள், அதனால் பையனை தூக்கி நம்ம பண்ணோம் அப்படிங்கிறனால நம்மளை டச் பண்ண முடியாது, அதனால குமரனை ஈஸியாக வந்துட்டு இந்த இடத்துல இருந்து நம்ம தூக்கிடலாம்னு சொல்லிட்டு எதுவும் பிளான் பண்ணியிருப்பாரோ அப்படிங்கிற மாதிரிலாம் அவருக்கு சந்தேகமும் வருது. ஸோ இதெல்லாம் தாண்டி இப்போதைக்கு இந்த பிரச்சனையை நம்ம முடிச்சுட்டு அடுத்தது அங்கே போவோம் அப்படிங்கிறனால இப்போ வீட்டில் வந்து என்ன சொல்லிடுறாரு, சரி ஓகே பிரதர், நான் வந்துட்டு நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த வீட்டில் சரி பாதியை உங்களுக்கு வந்து பிரித்து கொடுத்துட்றோம் நாங்கள், இன்னும் சாரதா அம்மா கிட்டேயும் போய் பேசுகிறாரு இதுதான் பிளான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த வீட்டில் நாங்கள் சரி பாதியை பிரித்து கொடுத்துட்றோம், எங்கள் சைடு எல்லா ப்ரூஃபும் கரெக்டாக வச்சுருக்கோம், உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே கொடுங்க, உங்களோட ஆதார் கார்டு எல்லாமே எங்களுக்கு வேணும், அங்கே போய் ரிஜிஸ்டர் பண்ணும்போது கேட்பாங்கல்ல, அதனால எல்லாமே எங்ககிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது இப்போ கிருஷ்ணா முத்துமலர் எல்லாருமே திரு திருன்னு முழிக்கிறாங்க. ஸோ கிருஷ்ணா இருந்துட்டு என்ன சொல்கிறாரு, எங்களுக்கு வந்துட்டு நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணுற இடத்துக்குலாம் நாங்கள் வரல, நீங்களே போய் உங்கள் ஒய்ஃப் பேருக்கு தானே பண்ணுறேன்னு சொல்கிறீங்க, ஏதோ காவேரி பேருக்கு நீங்கள் மாற்றுறதுனா மாற்றிக்கோங்க, எங்களுக்கு அதுக்கான பங்கை மட்டும் கொடுங்க, நாங்கள் எதுக்கு அங்கே வரணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இது என்ன பிரதர், இவ்வளோ நாளாக அந்த வீட்டில் பங்கு வேணும் பங்கு வேணும்னு தான் கேட்டுட்டு இருந்தீங்க, இப்போ கேட்டால் நீங்கள் வரமாட்டேன்னு சொன்னீங்கன்னா என்ன அர்த்தம்? ரெண்டு பங்காக போடுறோம் அப்படின்னா நம்ம அங்கே போயிட்டு எல்லாத்தையுமே காட்டணும்ல, நாளைக்கு இதை வச்சுட்டு நீங்கள் வந்து எங்கள்கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு வந்து நிற்கக்கூடாதுல்ல அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் பணத்தை எனக்கு கொடுங்க, நீங்கள் கொடுத்துட்டேன்னு எழுதி கொடுங்க, நான் வாங்கிட்டேன்னு எழுதி கொடுக்குறேன், மற்றபடி எங்களுக்கு நாங்கள் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கெல்லாம் வரணும்னு எந்த அவசியமுமே கிடையாது அப்படிங்கிறாங்க. ஏன் பிரதர், அவங்க அவரோட பொண்ணுங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ப்ரூஃபும் பக்காவாக வச்சுருக்காங்கல்ல, அந்த மாதிரி நீங்களும் வச்சுருப்பீங்கல்ல, அதை கொடுங்க. அவங்க உங்கள் அப்பா பேர் போட்டு தானே உங்களுக்கு ஆதார் கார்டு எல்லாமே வந்திருக்கும், அதை கொடுங்க, நம்ம போய் அங்கேயே ஒரேடியாக முடிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப அழுத்தி அழுத்தி கேட்கும்போது அவங்களால எடுத்து கொடுக்க முடியல. ஏன்னா அதுங்க இருக்கிறது வந்துட்டு சந்தானமோட பிள்ளைங்க அப்படின்னு சொல்லி போட்டு இல்லை, அவங்கவுங்களோட ஒரிஜினல் ஆதார் தான் இருக்கும். அதனால அவங்க திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே இந்த இடத்துல என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவங்க முழிக்கிறாங்க. உடனே சாரதாமா பிடிச்சிக்கிறாங்க, என்னடி வாய்க்கிலேயே பேசிகிட்டு இருந்த, அதான் இப்போ நாங்களே ஒத்துக்கிட்டோமே, உனக்கு தான் தரோன்னு சொல்கிறோம்ல, என் புருஷனுக்கு நீயும் பொண்டாட்டி தானே, நாங்கள் தான் கொடுக்குறோன்னு சொல்கிறோம்ல, நீ உன்னோட அந்த எல்லாத்தையும் கொடு, இந்தா நான் வச்சிருக்கேன், என் புருஷன் தான் சந்தானம்னு போட்டு என்னோட ஆதார் கார்டு இருக்குது, நீ அதே மாதிரி கொடு நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ அந்த இடத்துல திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கும்போதே இப்போ வந்துட்டு அப்படியே யோசிச்சுட்டே நிற்கிறாங்க. ஸோ இந்த கேப்பில் என்ன ஆகுதுன்னா, நிவின் வந்துட்டு அவர்கிட்ட சொன்ன பிளான் படி அவர் போயிட்டு தேனிக்கே போய் அங்கே எப்படி விசாரிக்கிறது அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது குமரனோட அம்மா ஞாபகம் வருது. ஏன்னா குமரனோட அம்மா கல்யாணம் பண்ணது தேனி தான் அப்படிங்கிறனால அவங்க மூலமாக சொல்லி விசாரிக்க முடியுமா, அவங்களுக்கு எதுவும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற மாதிரி நிவின் யோசிச்சு குமரனோட அம்மா கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்கிறாரு. அப்போ அவங்க கேட்கும்போது அவங்களுக்கு ஷாக்கிங்காக தான் இருக்குது, ஏன் இந்த விஷயத்தை பற்றி யாருமே என்கிட்ட இது வரைக்கும் சொல்லலை, அப்படியெல்லாம் நடந்துக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லையே, என் தம்பி அப்படிலாம் பண்ணியிருக்கவே மாட்டான் அப்படின்னு சொல்லி அவங்க அடித்து பேசுகிறாங்க. அப்போ நிவின் என்ன சொல்கிறாரு, ஐயோ எங்களுக்குமே அந்த நம்பிக்கை இருக்குது, இருந்தாலும் அது ஒரு சந்தேகத்தில் தான் இப்போ நாங்கள் கேட்குறோம், திடீர்னு வந்து நிற்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து தேனி பக்கத்தில் நான் அவங்களே சொல்லிட்டாங்க, இவங்களை வந்து உங்களுக்கு தெரியுமான்னு மட்டும் பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஃபோட்டோலாம் அனுப்பிடுறாரு. அதை பார்த்தோன்னே இவங்களுக்கு வந்துட்டு இல்லை எனக்கு எங்கேயோ பார்த்த மாதிரி தான் ஞாபகம் இருக்குது, ஊருக்கு போகும்போது நான் பார்த்துருக்கேன், ஆனால் இவளுக்கு வந்துட்டு சந்தானத்து கூட தொடர்பு இருக்கிறதுக்கு எந்த வாய்ப்புமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதை வந்து நம்ம வாயால் சொல்லியெல்லாம் புரிய வைக்க முடியாது, அதனால அவங்க வந்துட்டு சந்தானம் கூட அவங்க எந்த இதுவுமே கல்யாணம்லாம் பண்ணலைன்னு சொன்னோன்னு நமக்கு ஸ்ட்ராங்காக ப்ரூஃப் வேணும்ல, அதனால கொஞ்சம் எனக்காக ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க போயிட்டு அங்கே சர்ச் பண்ணி பார்க்குறாங்க. ஸோ ஊருக்கு போகிற மாதிரி போயிட்டு அங்கே வந்துட்டு இது பண்ணி பார்க்கும்போதே தெரிஞ்சிருது அவங்க அந்த ஊரில் தான் இருக்காங்க, ஆனால் அவங்களுக்கும் சந்தானத்துக்கும் எந்த தொடர்புமே இல்லை. இவங்க கிருஷ்ணாவும் சிந்துவும் வந்து அவங்களோட பிள்ளைங்க தான், ஆனால் அந்த குடும்பமே வந்துட்டு வேறு யாரோட தூண்டுதல்னால வந்துட்டு நடிக்க வந்திருக்காங்க அப்படிங்கிறது. ஏன்னா அந்த ஊரில் இருக்க அவரோட புருஷன் வந்துட்டு சரியான குடிகாரராக இருக்கார் அப்படிங்கிறதுனால இவங்க வந்துட்டு இந்த மாதிரி பசுபதி மூலமாக வந்திருக்காங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு புரிய வந்துடுது. ஸோ இது எல்லாத்தையும் இங்கே கலெக்ட் பண்ணிவிட்டு சரி ஓகே ரொம்ப சந்தோஷம் நானே போய் எல்லாத்தையும் சொல்லிடுறேன்னு சொல்லும்போது சாந்தி அம்மா என்ன சொல்லிடுறாங்க, அதெல்லாம் முடியாது தம்பி, ஏன் தம்பி மேலே இப்படி அபாண்டமாக ஒருத்தி பழி போட்டு சொல்லியிருக்கானா நான் வராமல் எப்படி, நானே வரேன் அங்கே கிளம்பி அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அவங்க வீட்டில் இருக்க ஃபோட்டோலாம் வாங்கிட்டு இவங்க நேராக இங்கே கிளம்பி வராங்க. ஸோ இங்கேயும் வந்துட்டாங்க. இங்கே வந்ததுக்கப்புறமா பார்த்தா இவங்களை பார்த்த உடனே இவங்களை யாருன்னே அவங்களுக்கு தெரியல, அப்படி முழிச்சிட்டு நிற்கிறாங்க. என்னடி என்ன என்ன தெரியலையா உனக்கு அப்படின்னு போய் கேட்குறாங்க. நீங்கள் யார் அப்படின்னு கேட்குறாங்க. அது எப்படி என் தம்பி உன் கூட இருபத்தஞ்சு வருஷம் வாழ்ந்தான் வாழ்ந்தான்னு சொல்லிட்டு இருக்க, என்னை பற்றி அவன் உங்ககிட்ட சொல்லவே இல்லையா? எல்லா பிள்ளைங்களையும் பற்றி உங்ககிட்ட சொல்லியிருக்கான், சாரதாவை பற்றி சொல்லியிருக்கான், இந்த எங்கள் அம்மாவை பற்றி கூட உங்ககிட்ட சொல்லியிருக்கான்னு சொல்லியிருக்க, என்னை பற்றி சொல்லலையா? நான் தானே அவனுக்கு இருக்கிறது ஒரே ஒரு அக்கா அப்படின்னு சொன்ன உடனே இவங்க அப்படியே அந்த இடத்துல சமாளிக்கிறாங்க. ஆ ஆ ஆமாம் ஆமாம் சொல்லியிருக்காரு, ஊருக்கு வரும்போதெல்லாம் உங்களை பார்ப்பேன்னு சொல்லிட்டு, நீங்களும் இந்த ஊரில் தான் இருக்கீங்களாமே அப்படிங்கிற மாதிரி அவங்க சமாளிக்கிறாங்க.
அந்த இடத்துலையுமே அவங்களுக்கு வந்து சமாளிக்கிறாங்க அப்படிங்கிறது புரியுது. ஸோ இப்போ இவங்க எல்லாருக்கிட்டையும் வசமான அந்த ஆதாரம் இருக்குது. இவங்க இவங்களோட குடும்பம் வந்து வேற ஒரு குடும்பம் அப்படிங்கிறது தனியாக சாந்தியம்மா நிவனும் அவங்களும் கலெக்ட் பண்ணிட்டு வந்துட்டாங்க. இந்த சைடு விஜய் வந்து அவங்கக்கிட்ட இருந்து ஆதார் கொடுங்க, ஏன்னா நான் உங்களுக்கு ரிஜிஸ்டர் பண்ணியே கொடுத்துட்றேன் அப்படிங்கிற மாதிரி அந்த சைடு அவர் ப்ரெஷர் போட்டுட்ருக்காரு. அவங்கக்கிட்ட கொடுக்கறதுக்கு ப்ராப்பரான டாக்குமெண்ட் இல்லை, எங்களுக்கு பணம் மட்டும் கொடுங்க அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு சைடு ப்ரெஷர் போடுறாங்க. ஸோ இவங்க கையில் இப்போ ஸ்ட்ராங்காக கிடச்சிருச்சு அப்படிங்கிறதையும் தாண்டி இதுக்கு பின்னாடி பசுபதி தான் இருக்காரு அப்படிங்கிறத வந்து அவங்களுக்கு ஸ்ட்ராங்காகவே புரிய வருது. எல்லாத்தையும் தாண்டி குமரனை வந்துட்டு இப்போ வந்து அவங்களை வந்து பசுபதி தான் இப்படி வந்து அவங்க மூலமாக சொல்லி தூக்கிட்டு போயிருக்காரு அப்படிங்கிற விஷயமும் தெரிய வரும்போது பசுபதி இந்த வாட்டி வசமாக சிக்க தான் போவார். பாவம் குமரன் தான் இப்படி போய் மாட்டிக்கிட்டாரேங்கிறத நினச்சி கங்கா ஒரு சைடு ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்க போகிறாங்க. ஸோ எல்லாத்துக்கும் காரணம் அந்த பேராசை. அந்த பேராசையால் தான் வந்துட்டு என் புருஷன் சம்பாதிக்கணும்னு போய் இப்படி தேவையில்லாமல் மாட்டிக்கிட்டாரே அப்படிங்கிறதுனால இனிமேலாவது கங்கா திருந்துவாங்களா அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அதெல்லாம் தாண்டி இந்த குடும்பம் வந்துட்டு ஒரு புள்ளி வச்சே ஆகணும், முற்றுப்புள்ளி. ஏன்னா இந்த ரெண்டு கதை அப்படிங்கிறது வந்துட்டு நமக்கு கொஞ்சம் கடுப்பாக தான் இருக்கு இல்லையா? ஸோ இந்த இடத்துல வந்து விஜய் காவேரி அவங்களோட எந்த ஒரு ரொமான்டிக் சீன்ஸும் நமக்கு வர்றதில்ல. ஸோ இது ஒரு கொஞ்சம் கடுப்பாக தான் இருக்குது. வீட்டில் வந்துட்டு பாட்டி வந்து காவேரியை திட்டிகிட்டே இருக்கும்போது மூஞ்ச உம்முன்னு வச்சுக்கிட்டு அதெல்லாம் கொஞ்சம் இரிட்டேட்டிங்காக இருக்கு இல்லையா? ஸோ இந்த இது எப்போ ஃபுல் ஸ்டாப் ஆகுதோ அப்போ தான் வந்துட்டு நம்ம கொஞ்சம் அவங்கக்கிட்ட ஒரு ஹாப்பினஸையும் பார்க்க முடியும். ஸோ இந்த அப்கமிங் வீக்ஸில் வந்துட்டு காவேரிக்கு வந்துட்டு குழந்தை வந்துட்டு கொஞ்சம் ரியாக்ட் பண்ணுற மாதிரியான சீன்ஸும் வர மாதிரியான அப்கமிங் வீடியோஸும் வெளியாகியிருக்கு. ஸோ இதுதான் நமக்கு கிடைக்கக்கூடிய சின்ன சின்ன சந்தோஷங்கள். ஸோ பார்க்கலாம் பொறுத்திருந்து எப்படி வந்து விஜய் கண்டுபிடிக்கிறாரு அப்படின்னு. ஸோ இதை பற்றி நம்ம ஒரு அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருக்குன்னா சின்னதாக லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. And once again happy birthday Swami. Thanks for வாட்சிங்.